அவன் தன் கையில் இருந்த கடிதத்தை மீண்டும் ஒரு முறை படித்தான் என்றுதான் சொல்ல வேண்டும். அன்பு வசந்திற்கு வணக்கம். நான் தங்களை நேரில் வந்து அழைக்க அருகதையற்றவன். நினைப்பில் இந்த மடல் அழைப்பு. நம் மகன் அஜய்க்கு திருமணம். இதுவரை என்னோடு வளர்ந்த பிள்ளை அப்பா வந்தால்தான் தாலி கட்டுவேன் என்று அடம் பிடிக்கிறான். அவனுக்கு அம்மா அப்பா சேர்ந்து ஆசிர்வாதம் செய்வதில் விருப்பம் போல. மகன் ஆசையை நிறைவேற்ற அவனுக்காக என்னை மன்னித்து நடந்ததை மறந்து திருமணத்திற்கு வர வேண்டும் என்று அன்போடு அழைக்கிறேன். திருமண அழைப்புதலை இத்துடன் இணைத்து உள்ளேன். நன்றி. இப்படிக்கு உங்கள் ரேகா வசந்த். கடிதத்தை மடித்துவிட்டு அழைப்புதலில் வசந்த் ரேகா ஆகியோரின் மகனுமாகிய வரியை ஆழ்ந்து படித்துவிட்டு சாய்வு நாற்காலியில் சாய்ந்தான் என்றுதான் சொல்ல வேண்டும். யானை தன் தலையில் தானே மண்ணை அள்ளி போட்டு கொண்டது நினைத்து அப்படியே பழக மனதில் படமாக விரிய விட்டம் வெறித்தான். என்னைக்கும் போல அன்றைக்கும் வசந்த் அலுவலகம் விட்டு பேருந்தில் ஏறினான். எப்போதும் போல கூட்டம் எல்லோரையும் போல இவனும் முண்டியடித்து ஏறினான். முன்னால் அப்படி ஏறிய பெண்ணின் தலையில் காலையில் சூடி மாலையில் வாடியிருந்த மல்லிகை சரம் நெரிசலில் உதிர்ந்து அவர்களுக்கு பின்னால் ஏறியவர்கள் பின்னால் சிதறியது. இவன் பாக்கெட்டிற்குள்ளும் ஒன்றிரண்டு புதைந்திருக்கும் போல. வீடு வந்து அலுவலக உடைகளை களைந்தான். மகன் அஜய்க்கு அப்போது இரண்டு வயது. மனைவி குழந்தையோடு கொஞ்சினாள், மகிழ்ந்தாள், சாப்பிட்டான், உறங்கினான். காலை அலுவலகம் கிளம்பினான். மாலை பூகம்பம். அலுவலகம் விட்டு வழக்கம் போல வீட்டிற்குள் நுழைந்தான். ரேகா சோஃபாவில் அமர்ந்திருந்தாள். முகத்தில் மலர்ச்சி இல்லை. தூக்கல், கோபத்திற்கான மௌனம். என்ன விவரம் புரியாமல் அருகில் அமர்ந்தான். எவ கூட எத்தனை நாளா பழக்கம்? வார்த்தைகள் சூடாய் வந்தது. புரியல. விழித்தான். உங்கை சட்டை பையில் மல்லிகை பூ. பூ இவ்வளவுதானா? புன்னகைத்து நடப்பை சொன்னான் என்றுதான் சொல்ல வேண்டும். நம்ப மாட்டேன். ஹே, நம்ப மாட்டேன்னா எப்படி நம்ப வைக்கிறது? எனக்கு துரோகம் பண்றீங்க. இல்ல ரேகா, என்ன நம்பு என்று சொன்னான். அந்த நம்பிக்கையில தான் என்னை நல்லா ஏமாத்தி மோசம் பண்ணி இருக்கீங்க. குரல் அடைத்தது என்றுதான் சொல்ல வேண்டும். வீண் கற்பனையெல்லாம் வேணா ரேகா. நான் உன்னை தவிர யாரையும் நினைக்காத யோகியன் சொல்லி மனைவியை சமாதானப்படுத்தினான் என்று தான் சொல்ல வேண்டும். சந்தேகம் என்பது ஒரு ஆலம் வித்து, விழுந்தால் வேர் விட்டு மரமாக்கி கட்டடத்தை உடைக்கும். இதை உறுதி செய்வது போல அடுத்த நாள் நிகழ்ச்சி என்றுதான் சொல்ல வேண்டும். அன்றைக்கு அலுவலகத்தில் அதிகப்படியான வேலை. தொலைபேசியில் தொடர்பு கொண்டு மனைவியிடம் விஷயத்தையும் சொல்லிவிட்டான் என்று தான் சொல்ல வேண்டும். முடித்து திரும்பும் போதும் பேருந்தில் நண்பனுடன் பயணம். அவனிடம் சில்லறை இல்லாததால் சேர்ந்து டிக்கெட் எடுக்கும் நிலை. எடுத்தான். இருவரும் ஒரே நிறுத்தத்தில் இறங்கி பிரிந்தார்கள்.
காலை அவளுக்கு நேற்றைய சந்தேகம் எழுந்ததும் இவன் பாக்கெட்டை துளாவி இருப்பாள் போல. வசந்த் எழுந்து பாத்ரூம் எல்லாம் முடித்து திரும்பியவன் முகத்துக்கு எதிரே இரு டிக்கெட்டுகளை காட்டி, நேத்திக்கு மல்லிகைப்பூ, இன்னைக்கு ரெண்டு டிக்கெட்டு, இதுக்கு என்ன அர்த்தம்? குரலில் கொஞ்சமும் ஈரப்பதம் இல்லாமல் கேட்டாள் என்றுதான் சொல்ல வேண்டும். சந்தேக வேணாம், நண்பனுக்கு எடுத்தேன். இல்லை, எவ கூடயோ கூத்தடிச்சிட்டு வந்து அலுவலகத்துல வேலை, நண்பனுக்கு டிக்கெட் எடுத்தோன்னு புழுகல். சந்தேகம் வேர் விட்டதற்கு அடையாளமாய் வார்த்தைகள் வந்து விழுந்தது என்று தான் சொல்ல வேண்டும். உனக்கு சந்தேக புத்தி அதிகமா போச்சு ரேகா. அவன் நம்பரை போட்டு தரேன், உண்மையா கேட்டுக்கோ. வேணாம், நான் புருஷ மேல சந்தேகப்படுகிறவர்கள் என்கின்ற அசிங்கம் வேணாம், அவமானம் என்று சொன்னாள். அப்போ நான் சொல்றத நம்பு என்று சொன்னான். அது நேத்தோட போச்சு என்று சொன்னாள். அதிர்ந்தான் என்றுதான் சொல்ல வேண்டும். முகம் தூக்கல், மௌனமாய் சமையல், சாப்பாடு, மாலையும் தொடர. தொடாதீங்க, அருவருப்பாய் இருக்கு. வெறுப்பாய் உமிழ்ந்து நெருப்பாய் கொட்டி தொட்ட கையை வெடுக்கென்று உதறி தள்ளி திரும்பிக் கொண்டாள் என்றுதான் சொல்ல வேண்டும். சுரீர் அவமானம். வசந்திற்குள் குபீரென்று கோபம் கொத்தளித்தது கொப்பளித்தது. அடங்கினான். காலையில் அவர்கள் பேசவில்லை. இரண்டு நாட்கள் இவன் தனித்து பேச்சு கொடுத்தாலும் ரேகா ம் எப்படி சமாதானப்படுத்த, சந்தேகம் தீர்க்க, சதா இதே சிந்தனை. வசந்திற்கு மனமும் முகமும் சரியில்லை. இரண்டு நாளில் என்னடா அலுவலகத்தில் நண்பன் விசாரித்தான். விபரம் சொன்னான். கேட்டவன், இது தூசி மச்சி, வீட்டுக்குள்ளேயே அடைஞ்சு கிடக்கிற தாக்கம், பொம்பளைங்க இப்படி வீண் சந்தேகம், அது இதுன்னு ஒன்று கிடக்க ஒன்று நினைச்சி நடந்துக்கு வாழுங்க. ஹோட்டலு, பீச்சு, பூங்கா அழைச்சி போய் குசிப்படுத்து, சரியா போகும் சொன்னான். அதுவும் சரிதான் என்று சனிக்கிழமை கடற்கரைக்கு செல்ல அங்கே பார்த்த அலுவலக ஊழியையிடம் அலுவல் சம்பந்தமாக மனைவி மக்களை விட்டு கொஞ்சம் தனியே தனித்து பேச வேண்டிய சூழல் என்றுதான் சொல்ல வேண்டும். கெட்டது குடி. இவதானா அந்த சதிகாரி, என் வாழ்க்கையை கெடுக்கிற கோடாளி? அங்கேயே தீப்பற்றி கொண்டு மளமளவென்று பிடித்து கொழுந்து விட்டு எரிய தினம் சண்டை சச்சரவு கண்ணீர், வீடு நரகமாகி போக முத்தாய்ப்பாக ஒரு நாள். உனக்கு என்னதாண்டி பிரச்சனை? கொதித்தான் என்று தான் சொல்ல வேண்டும். நான் என் அம்மா வீட்டுக்கு போறேன். நான்கு நாட்கள் இருந்தால் சண்டை சச்சரவு சந்தேகம் கோபம் எல்லாவற்றையும் பெற்றவர்கள் தனித்து அனுப்புவார்கள் நினைப்பில் சரிப்போ அனுப்பினேன். ஒரு வாரத்தில் வந்தது விவாகரத்து நோட்டீஸ்.
பதறி உடன் மாமனார் வீட்டிற்கும் தொலைபேசியில் தொடர்பு கொண்டான் என்றுதான் சொல்ல வேண்டும். மாப்பிள, என் பொண்ணு பைத்தியம் பிடிக்கும் நிலையில இருக்கா. அவள் மன அழுத்த நோயை போக்க தற்போதைக்கு விவாகரத்து தான் வழி. என்ன மன்னிச்சுக்கோங்க முடித்தார் என்றுதான் சொல்ல வேண்டும். வசந்த் நினைவு கலைந்து நிமிர்ந்தான் என்றுதான் சொல்ல வேண்டும். திருமண பத்திரிகையில் மணமகளோடு மகன் இவனைப் போல அழகாகவே இருந்தான் என்றுதான் சொல்ல வேண்டும். முப்பதாண்டு கால பிரிவில் மனைவி மகன் தொடர்பே இல்லை. எப்படி இப்படி கடிதம்? என்ன துணிச்சலில் கடிதம்? எப்படி சொல்ல, ஆசிர்வதிக்க? தொடர்பு என்னை தொடர்பு கொண்டு வரவில்லை என்று சொன்னால் என்ன? கணவன் மனைவி இல்லை என்றான பின் பிள்ளை தனக்கு பிறந்தவன் இல்லை என்றாகி விடுமா? தம்பதிகளுக்குள் தான் சண்டை, பிரிவு, முறிவு. பிள்ளைக்கு என்ன பிரச்சனை? அவன் என்ன தவறு செய்தான் தண்டிக்க? மனசு மழுக்கென்று முறிந்தது. செல்ல வேண்டும் சொன்னது. சென்றால் வாசலில் யார் எப்படி வரவேற்பார்கள்? எப்படி வரவேற்றால் என்ன? சென்று பார்ப்பதில் தவறில்லை. அழைப்பு வராமல் செல்லவில்லை. மரியாதை இருக்கும். மனதில் தெளிவு பிறந்தது. திருமண நாள். மண்டபத்தில் வரவேற்பு பலமாக இருந்தது. தாயும் பிள்ளையும் வசந்த் வரவை எதிர்பார்த்து வழிமேல் விழி வைத்து காத்திருப்பார்கள் போல. காலடி எடுத்து வைத்ததுமே இருவரும் ஓடி வந்தார்கள். வாங்கப்பா. அஜய் அப்பன் கையை ஆசையாக பிடித்து வரவேற்றான். ரேகாவிற்கு நரை விழுந்து கொஞ்சமாய் சதை விழுந்து அழகான அம்மா. அவளுக்கும் கணவனை பார்க்க மலர்ச்சி. தனியறை, தனி கவனிப்பு. மனமொத்த கணவன் மனைவி போல இருவரும் சேர்ந்து நின்றே திருமணம் முடித்தார்கள். எல்லா சாஸ்திர சம்பிரதாயங்களும் முடிந்து வசந்த் விடைபெற்று வெளியே வர வழி அனுப்ப பின்னால் வந்த ரேகா, உங்களை தனிமரம் ஆக்கி தண்டிச்சிட்டேன். நீங்க விரும்பினா நாம சேர்ந்து வாழலாம் மெல்ல சொன்னாள். முப்பது வருஷ காலமாக என் மறுமணம் இல்லா தனி வாழ்க்கைதான் என் யோக்கியத்தை நிரூபிச்சு உன்னை இந்த முடிவுக்கு கொண்டு வந்து இருக்குன்னு நினைக்கிறேன். அதாவது உன் சந்தேகத்தை சரியாக நான் முப்பது வருஷமாக பாடுபட்டிருக்கிறேன் என்பதுதான் சரியான உண்மை. உன் உள்ளம் தெளிவானதுக்கு நன்றி. அதுவே எனக்கு சந்தோஷம், ஆத்ம திருப்தி. போதும், வரேன் சொல்லி நகர்ந்தான் வசந்த். ரேகா சிலையாய் நின்றாள் என்றாள் என்றான்.